நம்ம துளசி வந்து வராங்க. அஞ்சலி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க அவங்க அண்ணி இருக்காங்களே ரேவதி, அவங்கள வந்து கட்டி பிடிச்சி அம்மாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து கண்ணா அப்படின்னா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நம்ம மகேஷ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? என்னையா நான் வியாபாரம் பண்ணுற இடத்துல நான் தான் என் ராணி போல் எல்லாருக்கும் உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ பணம் தரப்பேன்னு நினச்சேன்யா, இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு அப்படின்னு சொல்லும்போது சரிங்க இப்படியெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து பணிஞ்சு போகிறாங்க. சரி சரி எனக்கு நீ சொல்கிறதெல்லாம் வந்து கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னோன்னே ஒரு நாளைக்கு இருபத்தாயிரங்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு காசு வந்து கேட்டு வாங்கிக்கிறாங்க. அப்பாடா சந்தோஷமாக இருக்குப்பா, அண்ணாத்தை என்ன கேட்டாலும் கொடுக்கும் போல இருக்கே, சரியான சந்தர்ப்பம் தான், வீடே வந்து ரூம் சைஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம லட்சுமி அம்மாவுக்கு ஒரே சந்தேகம் வந்திருக்கு. துளசிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கன்னு தெரியுது, வந்திருக்கிறது ஏன் மகளானே சந்தேகமாக இருக்குது. துளசி என்னம்மா சொல்கிறேன், அஞ்சலி எப்படி இருக்கா, வீட்டில் என்னென்னலாம் நடந்திருக்கு தெரியுமா, நீ மொதன வா அப்படின்னு சொன்னோன்னே நான் வீட்டுக்கு போயிட்டு கணவரையும் பாப்பாவையும் பார்த்துட்டு வந்துடுறேம்மா, நான் ஒரு வாரம் கிட்ட ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா பார்த்து போயிட்டு சீக்கிரம் வந்துடணுன்னே வெற்றியை பார்க்கலான்னு வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. வந்துட்டா இந்த வீட்டை மகாராணி, எதுக்கு போகிறா எதுக்கு வரானே தெரியல. இந்த வீட்டில் என்ன பணங்காசுக்கா கம்மியாக இருக்குது, வேலைக்கு போகிறேங்கிறா, அதுவும் வெளியூரில், இதெல்லாம் தேவையா? அத்தை உங்ககிட்ட எத்தனாயிரம் கோடி இருக்குன்னே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு நான் சொந்த காலில் நிற்கிறத வேண்டான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுக்கத்தை அவளை வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறீங்க, இதெல்லாம் தேவையான்னு மீனாட்சி கேட்கும்போது ஓகே ஓகே நான் எங்கள் அத்தை கேட்குறாங்க விளக்கம் கொடுக்குறேன், நீங்கள் எதுக்குங்க மூணாவது மனுஷன் மாதிரி குறுக்க வந்து நிற்கிறீங்க, வீடு எப்போதும் அமைதியாக நிம்மதியாக தான் இருக்கும். அத்தை பேசுகிறாங்க நான் விளக்கம் சொல்கிறேன், அதுக்கு அவங்க பேசுவாங்க திட்டுவாங்க, ஆனால் நீங்கள் வந்து அவள் எப்போதுமே அப்படி தான், அவகிட்டலாம் வந்து பேசாதீங்கன்னு சொல்கிறதெல்லாம் சரி சரி நான் என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் மீனாட்சி உங்களை பற்றின்னு சொல்லிட்டு நக்கல் அடிச்சுட்டு போகிறாங்க. வந்த புதுசில் அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருந்தவ இப்போ சிங்கிள் டேக்கில் என்னை அசிங்கப்படுத்திட்டு போகிறாளே, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோச்சிட்டு போகிறாங்க. மீனாட்சி ரூமுக்கு போனோன்னே வெற்றி வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா நல்லா அப்படியே அவனை பார்த்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிட்டுன்னு கேட்குறாங்க நம்ம வெற்றி. ஆ நல்லா பார்த்துக்கிட்டாருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஏங்க இது மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க, நான் நல்லா தான் பார்த்துப்பேன், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா, நீங்கள் எப்போ வந்தீங்க, நீங்கள் ரூம் கதவை திறந்தோடனே நான் இங்கே தாங்க இருந்தேன், என்னை கவனிக்காம தான் பாப்பா கிட்டே பேசிகிட்டு இருக்கீங்கிற மாதிரி க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி நான் என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துடுறேன், அங்கே ஏதோ சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா. மகேஷ் மேலே வந்து சந்தேகம் இருக்குங்கிறாங்க, ஒரு எட்டு நீங்களும் வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சரிங்க போகலாம், அப்படி என்ன நடந்துச்சு, அம்மா கிட்ட முதல்ல பேசணும், அம்மா மாப்பிள்ளையும் பக்கத்தில் இருக்காரு, லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன், என்ன நடந்துச்சுன்னு சொல்லணுன்னே டக்கு டக்குன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னது ஆச்சரியமாக இருக்கே, இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? ஆமாம்மா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க, அஞ்சலி என்னமோ வித்தியாசமாக இருக்கா, நீ வாமா அப்படின்னு சொல்லி துளசிக்கிட்ட வந்து சொன்னோன்னே சரிங்க நீங்கள் போய் என்ன ஏதுன்னு பாருங்கள், அந்த வீட்டில் நாளாக வந்து பேசிக்கிட்டு இருந்தால் சரி வராது, நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே துளசி மாட்டுக்கும் ஆட்டோவில் ஜம்முன்னு வந்து வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. துளசியை வந்து கூப்பிட்டுருக்கேன், கூடிய சீக்கிரம் வரப்போகிறாங்கிற விஷயத்த வந்து நம்ம மகேஷ் வந்து கேட்டுட்டாங்க. இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்கே, துளசி வேற வராங்களா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக மாடிக்கு வந்து வராங்க. வந்த உடனே கதவை தட்டுறாங்க. என்னது நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சு மெத்தையிலேருந்து இறங்க மனசே வரலையே அப்படின்னு சொல்லி குதிச்சு குதிச்சு விளாட்றாங்க. நம்ம மதி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே கதவை திறக்கிறாங்க. டக்குன்னு கதவை திறக்க மாட்டியா, இப்போ உன்னை கண்டுபிடிக்கிறதுக்காக யாரும் வரப்போகிறாங்க. என்னது என்ன கண்டுபிடிக்க போகிறாங்களா? நான் எதுக்கு ஐயா பயப்படணும், நீ தானே பயப்படணும், வித்தியாசமாக நான் பயப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு டெய்லியும் காசு வேணும்னா நீ கொஞ்சம் பயந்து தான் ஆகணும். ஆமாம் இல்லை, சரி சொல்லு என்ன பண்ணணும், யார் வரா? இப்போதைக்கு உன்னோட அக்கா இங்கே வரப்போகிறாங்க, அவங்க அஞ்சலியை விட ரெண்டு மடங்கு புத்திசாலி. அச்சச்சோ, என்னையா சொல்கிற, அஞ்சலியே புத்திசாலின்னு சொல்கிற, அவங்கள விட ரெண்டு மடங்கு புத்திசாலியா? பார்க்க சாந்த சுரூபியா அமைதியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவங்க வந்து களத்தில் இறங்குனாங்க அப்புறம் அவ்வளோதான். அவங்க கோவப்படுவாங்களா? உன்னை விட அவங்க பயங்கர கோவக்காரங்களாக இருப்பாங்க. நீ பேசிகிட்டு இருக்கும்போது அடிப்பியான்னு தெரில, ஆனால் அவங்க டப்பு டப்புன்னு அடிச்சிருவாங்க. என்ன சொல்கிற? இப்போ நான் என்ன சொல்லணும், எப்படி சமாளிக்கணும்? நீ எதுவும் பேசாமல் சிரிச்ச முகமாக இருந்து கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். எப்படியா கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்ல முடியும்? நான் எது செஞ்சாலும் தப்புங்கிற. இப்போ இவங்க தான் அக்காங்கிற மாதிரி துளசி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்துக்க சரியா அப்படின்னு சொல்லும்போது அக்காவை போய் மாமான்னு கூப்பிட்றாத. என்னையா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏதோ ஒரு ஃப்ளோவில் அண்ணியை பார்த்து அம்மான்னு சொல்லிட்டேன், அதுக்குன்னு அக்காவை பார்த்து மாமான்னு கூப்பிடுவானா? நீ இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருந்த நான் இங்கேருந்து போயிடுவேன் பார்த்துக்கன்னொன்னே, சரிம்மா நான் ஏதோ தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது, நீ சொன்ன வார்த்தையெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக போச்சு, நான் மன்னிக்கணும்னா நீ இப்போ என் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தானே கேட்டேன், என் ஸ்டைலில் வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேறு வழியே இல்லை, காலில் விழுவ வேண்டியதான். ஒன்றும் இல்லையா, நீ வேற பெரிய மனுஷனாக இருக்க, காலிலலாம் விழுவ சொல்லலை, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே துளசி வந்துடுறாங்க. எங்கம்மா இருக்கா நம்ம அஞ்சலி, அவளை பார்த்து பேசணுமா, வீடு எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னோன்னே கீழே மகேஷ் மாட்டுக்கு வராங்க. சொல்லுங்கள், நீங்கள் வந்திருக்கீங்க மகேஷ், என்ன நடந்துச்சு? உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பாட்டமாவீங்க தான், நான் எதுவுமே வந்து சொல்லலை. சிவராமன் வேற இப்படியா, அதனால தான் நீங்கள் பாட்டப்படுவீங்கன்னு நான் எந்த உண்மையும் சொல்லலை. அம்மா ஏதோ சந்தேகப்படுற மாதிரி தெரியுதே, அதுவும் நீங்கள் ஏதாவது உண்மையை வந்து மறைக்கிறீங்களா மகேஷ்? நான் என்னங்க மறைக்க போகிறேன்னு சொல்லி சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. நான் பண்ணது ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு தெரிஞ்சால் மனசு கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு தான் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இல்லைம்மா, இவர் பேசுகிற பாஷையே அஞ்சலிக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னோன்னே இவங்க சந்தேகப்பட்டு தான் துளசிக்கு ஃபோன் அடித்து வேறு வர சொல்லியிருக்காங்களா? இப்போ துளசி சும்மா கேள்வி கேட்டாலே நம்ம என்ன பண்ணுவோன்னு தெரில. அஞ்சலிக்கும் துளசிக்கும் இருக்கிற பாண்டிங்லாம் இப்போ எப்படி வந்து சமாளிக்க போகிறான்னு தெரியலையே. நிச்சயம் நான் மாட்டினேன் அப்புறம் அவ்வளோதான், இவ்வளோ நாளாக வந்து பட்ட கஷ்டம் அவளை மனசு மாற்றி கூட்டிகிட்டு வந்தது எல்லாம் வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அத்தை அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா அத்தை, அவளை போய் எதுக்கு தேவையில்லாமல் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டேன், நீங்கள் இங்கேயே இருங்க, கேஷுவலாக கீழே உட்காருங்க, அவளும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அவளாக வந்து வரட்டுங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க.
சரி நான் எதுக்கும் ரூமுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோன்னே அஞ்சலி என்ன நடந்தாலும் அசந்து தூங்கு, எனக்கு தூக்கம் வருது, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு மட்டும் சொல்லு, சரியா? ரொம்ப உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்கன்னா அக்கா நீ வந்திருக்கியா அக்கா, சரிக்கா நீ வந்து உட்காருக்கா உன்கிட்ட பேசுகிறேன், இருப்பினும் எனக்கு தூக்கம்லாம் வருது, நான் வந்து சமாளித்து உட்காந்துக்கிறேன்னு ரெண்டு மூணு டைலாக்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே பேசணும், கொஞ்சம் மீட்ரு மேலேயும் கீழேயும் பேசிடாத, நான் சொன்னதை மட்டும் பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே அது எனக்கு சிரமம்யா, அப்படியெல்லாம் எனக்கெல்லாம் பேச தெரியாதே அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து நம்ம மதி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ துளசி வேற போக போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப துளசியும் பக்கத்தில் வந்து நம்ம மகேஷ், முருகன், ரேவதி, லட்சுமி அம்மா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அம்மா உன்னோட அக்கா வந்திருக்காமா அப்படின்னு சொல்லும்போது இதில் யார் உன்னோட அக்கான்னு தெரியுதாங்கிற மாதிரி கேட்ட உடனே என்னம்மா நான் தான் தூங்கி எழுந்தா சரியாயிடுன்னு சொன்னேன்ல, துளசி அக்காவை நான் எப்படி வந்து மறப்பேன், அவங்க என்னோட குரு ஆச்சே அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து நம்ம அஞ்சலி எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி வந்து பேசி அசத்துறாங்க நம்ம மதி. அப்பாடா சூப்பர் சூப்பருங்கிற மாதிரி கூட சொல்ல முடியாது. என்னம்மா நல்லா தானம்மா பேசிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் பக்கத்து போயிட்டு வந்துடுறேன், ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுகிற மாதிரி அவங்க பேசுகிறதெல்லாம் எனக்கும் கேட்கும், சரியா நான் சொல்கிறத மட்டும் சொல்லுன்னொன்னே அப்படியே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யோசிச்சு யோசிச்சு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து விளக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மகேஷ் சொல்ல சொல்ல தானே இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்காங்க, ஏன் இவ்வளோ தாமதமாக யோசிச்சு பேசுகிற மாதிரி தெரியுது? இல்லைக்கா எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி தெரியுதா, அதனால தான் உனக்கு அப்படி தெரியுதுன்னு சொல்லி தூங்குற மாதிரியே நடித்து நடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் மதி, இப்படியே வந்து பிச்சு உதறு அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த இடத்துல சரிம்மா அவள் தூங்கட்டும், நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே மகேஷ் வந்து அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு வெளில வந்து வராங்க. நம்ம தொ